ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். நாளையிலேருந்து ஐப்பசி ஒன்றாம் தேதி. இந்த ஐப்பசி மாதத்துக்கு வந்து நிறையா சிறப்புகள் இருக்குது. அதில் வந்து முக்கியமாக நாம் இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஐப்பசியில் துலா ஸ்நானம் ஏன் செய்யணும் அப்படிங்கிறதையும், ஐப்பசி முதல் நாள் வந்து நம்ம எங்கே நீராடணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதத்துக்கு துலா மாதம்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னாக்கா, இரவும் பகலும் சமமாக இருக்கிறதுனால இந்த மாதத்துக்கு வந்து துலா மாதம் அப்படின்னு சொல்லி பேர். ஐப்பசி ஒன்றாம் தேதியிலேருந்து கார்த்திகை ஒன்றாம் தேதி வரைக்கும் நாம் வந்து காவிரியில் நீராடணுமா. அதாவது நம்மளுக்கு என்றைக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அன்றைக்கி போய் நம்ம நீராடலாம். அப்படி நம்ம அதில் காவிரியில் நீராடணும் அப்படின்னாக்கா கங்கையில் நீராடின பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்குமா. ஐப்பசி முதல் நாள்லேருந்து இந்த உலகத்தில் இருக்கிற அறுபத்தாறு கோடி தீர்த்தங்களும் பதினான்கு லோகங்களில் இருக்கிற புண்ணிய தீர்த்தங்களும் தேவதைகளும் காவிரியில் வந்து சங்கமம் ஆகுறாங்க. அதாவது கார்த்திகை ஒன்று வரைக்கும் அவங்க இருப்பாங்க. எ எதனால் அவங்க எல்லாருமே வந்து காவிரியில் சங்கமம் ஆகுறாங்க அப்படின்னாக்கா, அவங்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கிக்கிறதுக்காக தான் வந்து அவங்க வந்து இந்த காவிரியில் வந்து சங்கமம் ஆகுறாங்க. எல்லா நதிகளும் ஒரே இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம் தானே. அந்த சமயத்தில் நாம் நீராடி நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாம் தெரிவித்தோம் அப்படின்னாக்கா கடவுள் அந்த விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாராம். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய பித்ருக்களுக்கும் வந்து நம்ம தர்ப்பணம் பண்ணலாமா. அப்படி நம்ம பண்ணும்போது அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சு அவங்களும் வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. சரி, இந்த ஐப்பசி முதல் முழுக்கு வந்து திருப்பராய்த்துறையில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனால் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தென் திசை வந்து ரொம்ப வறண்டு போயிருக்கு. அந்த வறண்டு இருக்கிற தென் திசையை வந்து செழிப்பாக்கணும் அப்படிங்கிறதுக்காக கங்கையோட ஒரு பகுதியை வந்து தன்னுடைய கமண்டலத்தில் அடைச்சி அகத்தியர் வந்து எடுத்துகிட்டு வர்றாரு. அவர் அப்படி எடுத்துகிட்டு வரும்போது இந்த தலைக்காவிரி அப்படின்னு சொல்லப்படுற இந்த குடகு மலையில் வந்து அவர் வைக்கிறாரு. அப்படி அவர் வைக்கும்போது விநாயகர் வந்து ஒரு காகம் வடிவத்தில் வந்து அந்த தண்ணி கமண்டலத்தில் இருக்கிற தண்ணியை வந்து த தட்டி விட்டுறாரு. உடனே அப்படியே காவிரி வந்து அப்படியே பிரவாகமாக ஓடுற அப்படி. அதாவது சுதந்திரம் கிடைச்ச சந்தோஷத்தில் நம்ம எங்கே போகிறோம் எங்கே வரோன்னு தெரியாமல் அப்படியே ஆறு பறிச்சுக்கிட்டு ஓடுற அப்படி குண்டும் குழியும் ஏறி இறங்கி அதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு கிழக்கு நோக்கி திரும்பி பாயிறாங்க. அப்படி அவங்க பாயும்போது தாய்மை வாத்சல்யத்தோடு வராங்க. எல்லாரையும் அரவணைச்சிக்கிட்டு நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாழி காவேரி அப்படின்னு சொல்லி அப்படியே தாய்மை உணர்வோடு வராங்க. அப்படி அவங்க வரும்போது முதல்ல அவங்க வந்து வர சிவபெருமானுடைய ஆலயம் எது அப்படின்னாக்கா திருப்பராய்த்துறை. அதனால தான் வந்து இந்த திருப்பராய்த்துறையில் வந்து முதல் முழுக்கு அப்படின்னு சொல்லப்படுற முதல் நீராடலை நம்ம வச்சுக்கணும். பராய்த்துறைக்கு வந்து தரிசித்தால் பாவங்கள் நீங்கும் அப்படின்னு ஒரு ஐதீகமே இருக்கா. இங்கே இருக்கிற சிவபெருமானுடைய பேர் என்ன அப்படின்னாக்கா தாருகாவனேஸ்வரர். இங்கே இருக்கிற அம்மனோட பேர் என்ன அப்படின்னாக்கா ஸ்ரீ பசும்பொன் மயிலாம்பிகை. இவங்களுடைய அருள் ஆசீர்வாதம் எப்போ நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே வந்து காவிரி கரையில் இருக்கிற சிவ விஷ்ணு ஆலயங்களில் வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்மளுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக காவிரியில் துலா ஸ்நானம் நம்மளும் செஞ்சுருவோம், செஞ்சிடலாமா? நாளையிலேருந்து வந்து காவிரி கரையோரம் இருக்கிற ஆலயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, காவிரியோட பெருமையும் நம்ம பார்க்க போகிறோம். ஐப்பசி மாதத்தில் என் இன்னும் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.